யாழ்ப்பாணம் நீர்வேலியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த தர்மலிங்கம் பரராசசிங்கம் அவர்கள் 25/12/2024 புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற சமூக தொண்டன் தர்மலிங்கம் ராசம்மா தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்ற செல்லப்பா செல்லம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், காலம் சென்ற லோகேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற கனகாம்பிகை அவர்களின் அருமை சகோதரரும், தர்மகுமாரன், தர்மசங்கரன், தர்மரூபன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஸ்ரீபிரியா, வாலாம்பிகை, ஷாருஜா ஆகியோரின் அன்பு மாமனாரும், நேருக்ஷன், சிஜிசன், வைசகி, கேசிகன், பராபரன் ஆகியோரது பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.